ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தினபலன் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருத்து வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைக்கி சித்த யோகம் கொண்ட திங்கட்கிழமை, தசமி திதி மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து ஏகாதசி திதி. இன்றைக்கி வந்து அதிக திதின்னு போட்டிருக்கோம். ஸ்ராத்த திதியில் பார்த்தோன்னா அதிக திதின்னு போட்டிருக்கோம். ஏன்னா நேத்திக்கே வந்து தசமி திதி வந்து இதுக்கு ஸ்ராத்த திதிக்கு வந்து விடுறது. இன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆயில்ய நட்சத்திரம் அறுபது நாழிகை, புத பகவானுடைய நட்சத்திரம். ஆயில்யம் கேட்ட இறைவதி, இது வந்து புத பகவானுடைய நட்சத்திரம். கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரம் வருது. சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் ராசியான முதல் ராசியில், அதாவது மேஷத்தில் வந்து குரு பகவான், சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் வந்து கேது, சூரியன், புதன், செவ்வாய் பகவான் வந்து துலாத்தில், மகரத்தில் வந்து வக்கரம் பெற்ற சனி பகவானும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மீனத்தில் இருக்கார். அதாவது நேற்றுக்கு தான் ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பெரிய மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் தனுசு ராசிக்கு இன்றைக்கு முழு நாளும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறதுனால புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் வாங்கி கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். இன்றைக்கி திங்கட்கிழமை கார்த்தால ஏழரை ஒம்பது ராகுகாலம், பத்தரை பன்னெண்டு யமகண்டம், குளிகை வந்து ஒன்றரை மூணு, சூலம் வந்து கிழக்கு. அது தவிர பார்த்தாலேனால் இன்றைக்கி பரிகாரம்னு சொல்லக்கூடியது வந்து தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு போங்க. ஒருவேளை அதாவது கிழக்கு பக்கம் போக வேண்டியது இருந்ததே ஆனால் வார சூளைக்கு உண்டான இது பரிகாரம். இன்றைக்கி நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது கார்த்தால எட்டுலேருந்து ஒம்பது, பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, மூன்றுலேருந்து நாலு, அது தவிர பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரலாம். இது வந்து நல்ல நேரங்களாக கருதப்படுகிறது. சுப ஹோரைகள் குரு சுக்கிர ஹோரைகளாக கொடுக்குறோம். சரி, இன்றைக்கி வந்து ஒரு சிறிய தகவல் என்ன அப்படின்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தசமி திதி வேறு. இன்றைக்கி வந்து சூரிய பகவானை பற்றி ஒரு சின்ன விஷயம் என்ன, அஸ்தமன யோகம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். அஸ்தமனம் அப்படின்னா சூரிய பகவானுக்கு மிக நெருங்கி வரக்கூடிய கோள்கள் வந்து அதனுடைய சூரிய பகவானுடைய அந்த நெருப்பு சக்தியினால் வந்து அஸ்தமனம் ஆறுது அப்படின்னு சொல்கிறான். இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய காரகத்தை, அந்த எந்த கிரகம் வந்து அஸ்தமனம் ஆறுதோ அதனுடைய காரகத்தை இழக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது இழக்கும் அப்படின்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய காரகத்தையும் சூரிய பகவானே வாங்கி அவரே செய்வார் அப்படின்றது வந்து ஜோதிஷ விதி. இப்போ பார்த்தாலேயானால் சூரிய பகவானுக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு பத்துலேருந்து பதினேழு டிகிரி அதுக்குள்ளே இருக்கணும். பத்துலேருந்து பதினேழு டிகிரி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ராசியில் வந்து பார்த்தாலேயானால் அதாவது என்ன சொல்கிறது முப்பது டிகிரி வரும். அதில் பத்துலேருந்து பதினேழு டிகிரி அப்படின்னா ரெண்டு பாதங்களில் மூணு பாதம் நாலு பாதம், ஒரு பாதத்துக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி வரும். கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது நாலுலேருந்து அஞ்சு பாதம் வரலாம் வச்சுக்கலாம். அஞ்சு பாதம் வரலும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்ததே ஆனால் முன்பக்கமாக இருந்தாலும் சரி பின்பக்கமாக இருந்தாலும் சரி, அதாவது இப்போ சூரிய பகவானை தாண்டி இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி சூரிய பகவான் கிட்ட வரக்கூடியதாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் தன்னுடைய வலிமையை அஸ்தமனம் என்ற ஒரு விஷயத்தில் இழக்கும். அது வந்து சந்திர பகவானுக்கு பன்னெண்டு டிகிரி, அப்புறம் வந்து செவ்வாய் பகவானுக்கு பத்து, பதினேழு டிகிரி வந்து புத பகவானுக்கு இருக்குது, சுக்கிர பகவானுக்கு வந்து பதினோரு டிகிரி, பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி வந்து சனி பகவானுக்கு, இந்த மாதிரி குரு சுக்கிரன் இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பதினாறு டிகிரி குரு பகவானுக்கும் பத்து டிகிரி வந்து சுக்கிர பகவானுக்கும், ஏன்னா ரொம்ப நியர்பை இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பத்து டிகிரியிலேருந்து பதினோ பதினேழு டிகிரி வரலும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் வந்து அஸ்தமனமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த அஸ்தமனத்தின் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த அதாவது அது பக்கத்தில் சூரிய பகவானுக்கு பக்கத்தில் வரக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் தன்னுடைய நிலைப்பாட்டை இழக்கும், தன்னுடைய இயற்கை விதிகள் எல்லாத்தையும் இழக்கும். ஒரு சுபர் வந்து பக்கத்தில் வரார் அப்படின்னா, அதாவது சுக்கிரனோ இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோ குருவோ சூரிய பகவானுக்கு அருகில் வரக்கூடிய காலகட்டமாக இருந்தது ஆனால், அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து பன்னெண்டு டிகிரியில் வரார் சுக்கிர பகவான் அப்படின்னும் பொழுது பத்து டிகிரியில் இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக அஸ்தமனம் ஆகிடும். அந்த மாதிரியான பொசிஷனில் அதனுடைய எல்லா வேலைகளையும் சுக்கிர பகவானுடைய சுபத்துவம் அனைத்தையும் வந்து சூரிய பகவானே எடுத்து செய்வார். இந்த அஸ்தமனம் வந்து விதிவிலக்கு என்னென்ன வரும் அப்படின்றதும் இருக்குது. இந்த அஸ்தமனத்தில் பார்த்தாலேனால் சில நேரத்தில் வக்கரமடைந்து வரும்போது சில காலகட்டங்கள் அந்த அஸ்தமனத்தினுடைய விதிவிலக்கு இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா இயற்கையாக இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் அஸ்தமனமாச்சுன்னா அதற்கு வந்து ஆப்போசிட்டாக செய்யக்கூடிய பலன்களாகவே இருக்கும். அதாவது சுபத்தன்மையை இழந்து அசுபத்தன்மையை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம். அதாவது சுபத்தன்மையை இழக்கும், அசுபத்தன்மையை கொடுக்கலைன்னாலும் சுபத்தன்மையை இழந்துடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை அந்த அசுப கிரகங்கள் சனி பகவான் செவ்வாய் பகவான் இவா வந்து அஸ்தமனம் ஆறார் அப்படின்னா அவர்கள் வந்து பார்த்தாலேயானால் பொதுவாக வந்து அவர்களுடைய அசுபத்தன்மை மறைந்து சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவானும் சரி புத பகவானும் சரி அவள் வந்து கிழக்கில் அஸ்தமனமாகி மேற்கில் வர்றதும், மிச்சம் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் சந்திரன் குரு வந்து மேற்கில் உதய இது அஸ்தமனமாகி கிழக்கில் உதிக்கிறதும் இது பொ பொதுவாக நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் ஒரு கிரகம் வந்து அஸ்தமனம் ஆயிருக்கான்னு ஏன் பார்க்கணும் அப்படின்னா, அந்த கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ இல்லை அந்த கிரகம் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அதாவது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தை நல்லபடியாக கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத அனலைஸ் பண்ணும்பொழுது அது அஸ்தமனம் ஆயிருந்ததே ஆனால் கண்டிப்பாக அதற்குண்டான முழு பலன்கள் வராது. அதனால தான் வந்து பலன் எடுக்கும் பொழுது அது வந்து ரொம்ப பிரச்சனையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, பொதுவாக பொதுவாக வந்து இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலான்னா, எந்த கிரகம் அஸ்தமனம் ஆறுதோ அந்த கிரகத்துக்கு பிரீத்தி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். அதை தவிர சூரிய பகவானுக்கும் பிரீத்தி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். சரி, இன்றைக்கி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நான் அப்பாயின்மெண்ட் தரேன். நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தோன்னே என்னுடைய அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதை பே பண்ணிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுடைய இதுவை போட்டு சார்ட்டை போட்டு அந்த சார்ட்டில் வந்து டைம் கரெக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்து பண்ணிவிட்டு இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இது எல்லாத்தையும் பார்த்து தர்பரை வரலும் கொண்டு போய் பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்றத நாங்கள் பண்ணுறோம். சரி, இன்று மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னன்னு பார்க்கலாம். மேஷராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிற நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து ராகு கேதுவின் பிடியில் வந்து குரு பகவானும் இருந்தார். அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் கேதுவின் பிடியில் இருந்தார். இப்போ ரெண்டு பேருமே விலகி ராகு கேத்துக்கள் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டுத்துலேயும் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர குரு பகவான் உங்களுடைய பாக்யாதிபதி, அதிர்ஷ்டத்தை மிகவும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தின் அதிபதியே ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அது தவிர வந்து குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய, புதிய வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பாடலாத்ரி நரசிம்மர் போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். திக்பலம் பெற்றிருக்கிறதுனால ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இன்றைக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா ராகு கேது பயிற்சி ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. ரிஷபராசிக்காரர்கள்லாம் பெரிய ஏற்றம், அன்பிலீவபிளாக ஸ்ட்ராங்காக இருக்கும்.
முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இன்றைக்கி. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தாயாருக்கு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் கேந்திரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கார். இன்றைக்கி குடும்பாதிபதி குடும்ப குடும்ப ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பாட்டு பாடுறவாளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் போயிட்டு வாங்க. ஏலக்காய் மாலை ஒன்று போடுங்க. மஞ்சள் கலர் கையில் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் இன்றைக்கி ஆட்சி பெற்று இருக்கார். உங்களுக்கு வந்து கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். ஏன்னா மூன்றாம் இடத்தில் வந்து கேது பகவானும் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கா. வெளிநாட்டு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி ராசியிலேயே ராகு பகவான், அதாவது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஒரு சுபர் அமர்ந்திருக்கிறதும், சுபரனுடைய குருவினுடைய பார்வை இருக்கிறதும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான குதூகலமான காலமாக இருக்கும். புனர்ப்பு யோகம் அமையிறது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, வக்கரகதியில் புனர்ப்பு யோகம் அமையிறது. நல்ல ஒரு ஏற்றமான காலம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் நண்பர்களோட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காரணீஸ்வரர் கோவில் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசி அதீத சுபத்துவம் பெறுறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனா சிறு சிறு செலவுகள் இருக்கும். செலவுகள் தேவையில்லாமல் இருக்கும். தேவையற்ற செலவுகள்னு அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவீங்க. இருந்தாலும் இன்றைக்கி செலவுகள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். எந்த ஒரு பகைவர்களாலும் வெற்றி கொள்ள முடியாத அளவில் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கபாலேஸ்வரர் கோயில் போயிட்டு வாங்க. மயிலாப்பூரில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். புத பகவான் ராசியிலேயே இருந்து ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கார். பதினொன்றாம் இடத்துல ப சந்திர பகவான் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். பண வரவு எல்லா வகையிலையும் நல்ல ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இன்றைக்கி அமையிறது. பண வரவில் ஒரு ஒரு பர்சன்ட் கூட கம்மி இருக்காது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும்.
பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் குருமங்கள யோகத்தில் இருக்கிறதா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு யோகம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மதுராந்தகம் ராமர் கோயில் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு ப்ளூ கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். புதுசாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி பத்தாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி பெரிய வரப்பிரசாதம். இன்னொரு ஒரு ஒன்று ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு அதனுடைய மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும். அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நேற்றுக்கு தான் வந்து ராகு கேது பெயர்ந்த உடனே இன்றைக்கி காத்தால என்ன சார் ஆகிட போகுது அப்படின்னு கேட்குறது இல்லை. ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு ஏற்றம் வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் கிரகங்கள் அதனுடைய தன்மைகளை எப்படியெல்லாம் காட்டுறது அப்படின்னு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு வந்து பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு சந்தன கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்த ஸ்தானத்தில் இருந்திருக்கார். அதனால் தனித்து வேறு இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். வெளியில் வந்து அதாவது ரத்த வங்கி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து டொனேஷன் கொடுப்பீங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு லக்கு ஃபேவர் பண்ணும், அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி எதை எடுத்தாலும் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார், பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். இன்னிலேருந்து பார்த்தேன்னா, அதாவது நேற்று மத்தியானத்துலேருந்தே வந்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல தனியாக தன்னுடைய நட்பு வீட்டோடு இருக்கார். அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துலேருந்து பார்க்குறார். பெரிய ஏற்றம், அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம், குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எட்டாம் இடத்துல சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. மறைந்திருக்கக்கூடிய சந்திரன் மதியை கெடுக்கக்கூடும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாள். பஞ்ச பஞ்சவடிக்கு போயிட்டு வாங்க, ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. மகர ராசி, உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசியிலேயே இருந்து வக்கரகதியில் இருக்கார். சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, புனர்ப்பு தோஷம்ன்ற ஒரு இது இருக்கும். ஏழாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார், ராசி அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு விசேஷம் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தார். அதனால் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கணவன் மனைவிலேயே கொஞ்சம் வந்து உட்பூசல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். இன்றைக்கி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறில் ஆட்சியாக இருக்கார், சனி பகவானின் பார்வையில் இருக்கார். அதனால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எதை தொட்டாலும் பணம் வரும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டு. குரு பார்வையும் வேறு இருக்குது சப்தமத்தில். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இன்றைக்கி ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் தனித்து இருந்தாலும் ரெண்டாம் அதிபதியும் பார்க்கிறார். தனகாரகன் தனஸ்தானாதிபதி அவரே வந்து தனஸ்தானத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு புதிய பு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலமாக இருக்கும். அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது, ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். எதை தொட்டாலும் பண வருமானம் அபரிமிதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆனரரி போஸ்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு சந்தன கலர் வச்சுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.